Hi friends, welcome to Yashikar. எனக்கே தெரியும் என்னோட போஸ்ட் எல்லாமே ரொம்ப லேட்டாக தான் வருது. ஆனால் உங்களோட அன்பும் சப்போர்ட்டும் ரொம்பவே அதிகமாக கொடுத்துட்டே இருக்கீங்க, நன்றி. நம்ம பிரியங்காவோட அப்டேட்லாம் கொடுக்கலனா நம்ம பிரியாவோட அப்டேட் எப்பயுமே ஸ்பெஷல் தான். அவங்க என்ன போஸ்ட் பண்ணாலும் என்னோட சேனலில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். Best actress மெயின் லீட் அப்படின்னு சொல்லி நம்ம பிரியங்காவுக்கு வந்து நேற்றுக்கு அவார்ட் கொடுத்துருக்காங்க காற்றுக்கென வேலிக்காக. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு வருடம் கழித்து பிரியங்காவுக்கு இந்த விருது அப்படின்னும் போது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. 1 இயருக்கு அப்புறமும் அந்த கண்டினியூஸான சப்போர்ட்டும் அன்பும் இப்போ வரைக்கும் பிரியங்காவுக்கு வந்து அவங்களோட ரசிகர்கள் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ லுக்கில் அழகாக பிரின்சஸ் மாதிரி வந்திருந்தாங்க. அவங்க அவார்ட் வாங்கினப்ப கூட அவங்களோட ஃபேன்ஸ் வந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க நடிக்கிற அந்த கன்னட மூவிக்குமே அவங்க ஃபேன்ஸோட சப்போர்ட் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழ்லையுமே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பிரியங்காவை வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் அந்த மூவி மூலயமா பார்க்க போகிறோம். ஆனால் டப்பிங்காக தான் வரப்போகுது அந்த மூவி தமிழில். காற்றுக்கென வேலி சீரியலில் வெண்ணிலா அப்படின்ற கேரக்டரில் இவங்க தான்ப்பா வெண்ணிலா அப்படின்ன உடனே நம்ம மனசுக்கு முதல்ல வந்து நிற்கிறது நம்மளோட பிரியங்கா தான். அந்த அளவுக்கு எல்லாரோட மனசையும் கொள்ளை அடிச்சுட்டு போன ஒரு ஹீரோயின். இதுக்கு மேலே தமிழில் சீரியலில் எப்போ பார்ப்போம் அப்படின்னு தெரியலை. இப்போதைக்கு இல்லை அப்படின்றது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. இப்போதைக்கு இல்லை, சூழ்நிலை மாறுச்சுன்னா, அதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஃப்யூச்சரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். அது கூட கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் நடித்த ஒரு சீரியலுமே பக்காவாக பர்ஃபெக்டாக நடிச்சு கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி கிருஷ்ண துளசி நடிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. தமிழில் சொல்கிறேன், தமிழில் சாக்லேட் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அது வந்து அந்த அளவுக்கு போகலை. அதுக்கப்புறம் காற்றுக்கென வெளி தான் அவங்களோடது. ரொம்பவே கடினமான பகுதி அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா அவங்க மறுபடியும் ரிட்டன் நேற்றுக்கு நைட்டே வந்து அவங்களோட நேட்டிவ்க்கு கிளம்பிட்டு இருக்காங்க. ஏர்போர்ட்டில் இருந்து கிளம்பி போகும்போது அந்த ஒரு பிக்கை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே எமோஷ்னலாக அந்த பிக்கை வந்து எடுத்து ஷேர் பண்ணிருக்காங்க. நல்லாவே தெரியுது. ஏன்னா சென்னை விட்டு மறுபடியும் கிளம்புறதுனால போல இருக்குது. என்ன ஒன்று, சீரியல்னால் டெய்லி பார்ப்போம். மூவி அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. அது ஒரு வருத்தம் தான் இருக்குது. உங்களோட லைஃப்பில் மென்மேலும் வளர்ச்சியை பார்த்து நீங்கள் வளர்ந்துக்கிட்டே போகணும். நிறைய அவார்ட்ஸ் இந்த மாதிரி ஜெயிக்கணும் பிரியங்கா. எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்போவுமே நீங்கள் எங்களோட க்யூட்டான வெண்ணிலா தான்.